ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் நடத்தி முடித்தும் தமிழக அரசு பரிசீலிக்காத இந்த சூழ்நிலையில் தான் சிறை நிரப்பும் போராட்டம் வரைக்கும் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம் தான் நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த பராமரிப்பு உதவித்தொகை என்பது இன்றைய விலைவாசி உயர்வோடு ஒப்பிடும்போது போதுமானதா என்கிற கேள்வியை தான் நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஆறாயிரத்துல ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய ஊனத்தின் தன்மைக்கேற்ப பத்தாயிரம் வரைக்கும் பராமரிப்பு உதவித்தொகையை உயர்த்தி கொடுப்பதற்கு காசு இல்லைன்னு சொல்லியோ, நீ கிராமத்துல இருக்கவங்ககிட்ட போய் நீ டீ குடிக்காத, இந்த ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேல என்னால கொடுக்க முடியாது, நீ ஒருவேளை வைத்து இருக்க
மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் சார்பாக வந்து சிறை நிரப்பு போராட்டம் வந்து சங்கத்தினர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்க போறோம்.
அங்க
அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆல் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும்.
ஓகே.
வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தில் நம்ம வீடியோக்குள்ள பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது தமிழகத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வருவாய்த்துறை மூலம் வந்து ஐநூறு ரூபாயும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக வந்து கடும் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாயும் மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை வந்து வழங்கி வந்துட்டு இருக்காங்கன்னு, அதே நேரம் வந்து ஆந்திராவை போல வந்து லேசான ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாயும், கடு ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாயும், முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட படுத்த படுக்கையாக உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பாஞ்சாயிரம் ரூபாயும் மாதாந்திர உதவித்தொகையாக வந்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க.
ஆயிரத்தி முது
இந்த நிலையில ஏறுகின்ற விலைவாசி உயர்வுக்கு வந்து ஏற்றதை போல் வந்து உதவித்தொகை வழங்காமல் தமிழகத்தில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகையை மட்டுமே வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து வாழ்வது என்பது வந்து இயலாத காரியம் எனவும், தமிழக அரசு வந்து ஆந்திராவை போல வந்து மாற்றுத்திறனாளி உதவித்தொகையை வந்து உயர்த்தி வழங்கிட வலியுறுத்தி வந்து சிறை நிரப்பு போராட்டம் வந்து இன்று வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் வந்து பல மாவட்டங்கள் வந்து இந்த போராட்டம் வந்து அறிவிக்கப்பட்டு போராட்டம் நடந்து வந்துட்டு இருக்கு. இது தொடர்பாக வந்து தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி சங்கத்தினர்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க.
இது சங்.
அந்த வந்து நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் நடத்தி முடித்தும் தமிழக அரசு பரிசீலிக்காத இந்த சூழ்நிலையில் தான் சிறை நிரப்பும் போராட்டம் வரைக்கும் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம் தான் நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த பராமரிப்பு உதவித்தொகை என்பது இன்றைய விலைவாசி உயர்வோடு ஒப்பிடும்போது போதுமானதா என்கிற கேள்வியை தான் நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஆறாயிரத்துல ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய ஊனத்தின் தன்மைக்கேற்ப பத்தாயிரம் வரைக்கும் பராமரிப்பு உதவித்தொகையை உயர்த்தி கொடுப்பதற்கு காசு இல்லைன்னு சொல்லியோ, நீ கிராமத்துல இருக்கவங்ககிட்ட போய் நீ டீ குடிக்காத, இந்த ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேல என்னால கொடுக்க முடியாது, நீ ஒருவேளை வைத்து இருக்க கட்டிக்கன்னு சொன்னா நியாயமா இருக்குமா? ஒரு சமூக நீதி பேசக்கூடிய ஒரு திராவிட மாடல் அரசை நாங்க கேட்க விரும்புறோம். அவருடைய வயிற்றில் அடிப்பது எப்படி நியாயமா இருக்க முடியும்? அந்த உதவித்தொகையை கேட்டு விண்ணப்பிச்சா எவ்வளவு காலத்துக்குள்ள இந்த விண்ணப்பங்கள் ஏற்கப்படும்? இப்போ கால வரையறை இல்லாம ஆண்டு கணக்கில் இப்ப காத்து கிடக்கிற நிலைமை என்பது இருக்குது. எவ்வளவு பெரிய சிக்கலான வாழ்க்கையில அவங்க இருக்கிறாங்கிறத வெளிப்படுத்துவதற்கு தான் முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் நாளைக்கு சிறை நிரப்பும் போராட்டத்துக்கு வர்றாங்க. ஒண்ணு எங்களை கைது செய் அல்லது எங்களோட கோரிக்கைகளை பூர்த்தி செய். தமிழக அரசை வற்புறுத்துகின்ற முறையில தான் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம்.